அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Prabakaran, இருதய நோய் சிறப்பு மருத்துவர். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உலக அளவில் மில்லியன் கணக்கான மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு நோயை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் உயர் ரத்த அழுத்தம், Hypertension. இதில் வாடிக்கை என்னென்னா, இந்த நோய் இருக்கிறதே இன்னுமே முக்கால்வாசி பேருக்கு தெரியாமல் அவங்க அந்த நோயோட பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஒவ்வொரு வருஷமும் மே 17ஆம் தேதி உலக உயர் ரத்த அழுத்தம் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஹைப்பர் டென்ஷனை பற்றின அவேர்னஸை கிரியேட் பண்ணுறதுக்காக இந்த தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறது. ஹைப்பர் டென்ஷன்னா என்ன, இதோடைய காரணங்கள் என்னென்ன, இதை நமக்கு வராமல் எப்படி தடுக்கிறது, இதை Hypertension நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, கண்டுபிடிச்ச பிறகு இதோடைய வாழ்க்கை முறை நம்ம என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணும், எப்படி வந்துட்டு கட்டுப்பாடோடு இருக்கணும், இதை கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படிங்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த மே 14ஆம் தேதி உலக உயர் ரத்த அழுத்தம் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. Hypertension அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இரத்த நாள சுவர்களுக்கு எதிராக நம்மளுடைய ரத்தம் ஏற்படுத்துகிற அந்த அழுத்தம் தான் இரத்த அழுத்தம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். காலப்போக்கில் இந்த உயர் ரத்த அழுத்தம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே கண்டுபிடிக்கப்படாமல் இருந்தால் நம்மளுடைய உள்ளுறுப்புகளான இதயம், மூளை, கிட்னி, கண் இந்த அத்தனையுமே இதை பாதிக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு வந்துட்டு Heart attack ஏற்படலாம், பக்கவாதம் ஏற்படலாம், கிட்னி ஃபெயிலியர் ஏற்படலாம், கண் நரம்பு வந்துட்டு பாதித்து கண் பார்வை கோளாறு ஏற்படலாம். மேலும் பல முக்கிய நோய்களுக்கு இது வழிவகுக்கும். இந்த Hypertension இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹைப்பர் டென்ஷனை பெரும்பாலும் சைலண்ட் கில்லர் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா, அந்த Hypertension உயர் ரத்தம் எழுந்தாலும் எந்த விதமான அறிகுறியுமே பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது ஆரம்ப நிலையில். அது ஸ்லோவாக இருந்து இருந்து ஒரு உடல் பிரச்சனையை ஏற்படுத்தும் போது தான் Hypertension இருக்கிறதே நிறைய பேர் கண்டுபிடிப்பாங்க. அப்போ ஆரம்ப நிலையில் இந்த ஹைப்பர் டென்ஷனை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தாலும் ஃப்ரீக்வெண்ட்டாக உங்களுடைய பிபியை செக் பண்ணிக்கணும். சில பேருக்கு சில தொந்தரவுகள் தோணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நாள்பட்ட ஒரு தலைவலி, ஒரு தலை சுற்றுதல், வேகமாக நடந்தால் மூச்சு வாங்குறது, ஒரு உடல் சோர்வு, ஒரு படபடப்பும் பதட்டம், அதிகமாக கோபம் வர்றது, கால் வீக்கம் வர்றது, இதெல்லாமே உயர் ரத்த அழுத்தத்திற்கு உண்டான அறிகுறிகள். இப்போ அடுத்தது நம்ம Hypertension வர்றதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். வயதாகிட்டே போகிறதே வந்துட்டு ஒரு காரணம் தான் Hypertension வர்றதுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கை முறையில் உள்ள பிரச்சனைகள், அதிகமாக உப்பு சாப்பிட்றது, உப்பிட்ட ப்ரிசர்வ்டு ஃபுட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது, உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறது, உடல் பருமனாக இருக்கிறது, மேலும் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, பேரண்ட்ஸுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இல்லை நெருங்கியவர்களுக்கு Hypertension ரிஸ்க் இருக்கிறது, இது போக ஸ்மோக்கிங், ட்ரிங்க்ஸ் இந்த ஹேபிட்ஸ் எல்லாம் இருந்தால் கண்டிப்பாக Hypertension வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகம். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு சின்ன வயசுலேயே Hypertension வருது. அது எல்லாருமே வந்துட்டு இந்த வயசில் பிபி வருமா டாக்டர் அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக வரும். ஹை பிபி வர்றதுக்கு சின்ன வயசில் நிறைய காரணங்கள் இருக்குது. உடம்புல நடக்கக்கூடிய ஹார்மோனல் சேஞ்சஸ்னாலேயும் ஹை பிபி வரும். ப்ரெக்னன்சி டைமில் நேச்சுரலாக நிறைய பேருக்கு பிபி வரும். அதுவே தொடர்ந்து ஹை பிபியாக தொடர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு.
அடுத்ததாக Hypertension ஐ நம்ம எப்படி கண்டறியறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. Hypertension கண்டுபிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளினிக்கில் போயிட்டு ஒரு பிபி பார்த்தா போதும். இதுக்காக நம்ம ஒன்றும் அதிக செலவிட வேண்டியதில்லை. ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய Hypertension மூலமாக நம்ம பிற்காலத்தில் வரக்கூடிய பெரிய பாதிப்பை முன்கூட்டியே நம்ம வந்துட்டு தடுத்துடலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், இந்த பிபி பார்க்குறது வந்துட்டு வீட்லேயே டிஜிட்டல் அப்பாரட்டஸில் பார்க்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. இன்னொன்று, அதில் வரக்கூடிய வேல்யூஸை வந்துட்டு நம்ம நம்பலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த டிஜிட்டல் அப்பாரட்டஸில் வரக்கூடிய பிபி நம்ம நல்ல பிராண்டடான அப்பாரட்டஸில் WHO recommend பண்ணக்கூடிய அப்பாரட்டஸில் பார்த்தா அது வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. ±5 வந்துட்டு சேஞ்சஸ் வர வாய்ப்பு உண்டு. நம்ம கிளினிக்கில் பார்க்கக்கூடிய பிபிக்கும் நீங்கள் வீட்டில் வந்து டிஜிட்டலாக பார்க்கக்கூடிய பிபிக்கும் வித்தியாசம் வர வாய்ப்பு உண்டு. இந்த பிபி பார்க்குறது எப்படி, அதில் வந்துட்டு நிறைய பேர் பண்ணுற தப்பு அதுதான். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு படபடப்பான ஒரு சுச்சுவேஷனில் இருந்து டக்குன்னு வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்ட்டு உடனே பிபி பார்ப்பாங்க. அப்போ கண்டிப்பாக அதிகமாக தான் காமிக்கும். பிபி பார்க்குறதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. அதை பின்பற்றினா தான் கரெக்டான நம்மளுடைய பிபி எவ்வளோ அப்படிங்கிறது தெரியும். அது என்னென்னு நான் சொல்கிறேன். இப்போ பொதுவாக நம்ம பிபி பார்க்குறதுக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஒரு ஸ்மோக்கிங்கோ ஒரு டீயோ காஃபியோ ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நம்ம எடுத்திருக்க கூடாதுங்க. அதுக்கு பிறகு ஒரு 10 மினிட்ஸ் நம்ம ஒரு ரிலாக்ஸ்டாக ஒரு பொசிஷனில் உட்காந்து காலை தொங்க விடாமல் தரையில் படுறபடி உட்காந்து நம்மளுடைய மார்பு அளவுக்கு நேராக அந்த டிஜிட்டல் அப்பாரட்டஸை வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே தான் நம்ம பிபி பார்க்கணும். ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும்போது தான் நம்ம பிபி பார்க்கணும். இதுக்கு நீங்கள் வந்துட்டு ஏர்லி மார்னிங் டைம்ஸை நீங்கள் யூஸ்வலாக எடுத்துக்கலாம். நம்ம பரபரப்பான வேலைக்குள்ளே போய் நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் அதிகமாகிறதுக்கு முன்னாடியே மார்னிங் எந்திரிச்சு நம்மளுடைய ரிலாக்ஸாக நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி பிபி பார்க்கும்போது நம்மளுடைய கரெக்டான பிபி என்ன அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பிபி நம்ம கண்டுபிடிச்சாச்சு, அதுக்கு இனி நம்ம என்ன டாக்டர் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனை படியில் மாத்திரை தேவைப்பட்டால் கட்டாயம் வந்து மாத்திரைகளை லைஃப் லாங் எடுக்கணும். அடுத்த சந்தேகம் எல்லாருக்கும் வர்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, டாக்டர் பிபி கண்டுபிடிச்சாச்சு, நான் ஒரு 10 நாள் மாத்திரை சாப்பிட்டா போதுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படி கிடையாதுங்க. நம்மளுடைய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஹை பிபி உள்ளவங்க வாழ்நாள் ஃபுல்லாக அந்த பிபி வந்துட்டு கண்ட்ரோலில் வச்சுக்கணும். எப்படி நம்ம சுகருக்கு வந்துட்டு ரெகுலர் மெடிசன் எடுக்கிறோமோ அது போல் பிபிக்கும் வந்துட்டு கட்டாயம் ரெகுலராக மெடிசன்ஸ் எடுத்து உங்கள் டாக்டர்கிட்ட ஃபாலோ பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கை முறையில் நம்ம நிறைய சேஞ்சஸ் ஏற்படுத்தணும். உப்பு குறைவான உணவுகளை நிறைய எடுத்துக்கணும். இந்த ப்ரிசர்வ்டு ஃபுட்ஸு, ஊறுகாய், கருவாடு, அப்பளம், வத்தல் இது போல் உப்பிட்ட பலகாரங்களை வந்துட்டு நம்ம கண்டிப்பாக தவிர்த்திடணும். ரெட் மீட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி இது போல் உணவுகளை நம்ம வந்து குறைச்சிடணும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும். மினிமம் ஒரு நாளைக்கு 30லேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் நல்லா பிரிஸ்க் வாக்கிங் பண்ணணும். குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு 5 நாளாவது நீங்கள் தவறாமல் வாக்கிங் பண்ணணும். ஸ்மோக்கிங் அண்ட் ட்ரிங்கிங் ஹேபிட் உள்ளவங்க கட்டாயமாக அதை கைவிடணும்.
நம்ம வெஜிடபிள்ஸ் அண்டு ஃப்ரூட்ஸ் வந்துட்டு நம்ம இன்டேக்கில் தாராளமாக எடுத்துக்கணும். டயபெட்டிஸ் இல்லாதவங்க கண்டிப்பாக எல்லா வகையான பழ வகைகளும் காய்கறிகளும் கண்டிப்பாக உணவில் வந்து சேர்த்துக்கணும். இது போக நல்ல நிம்மதியான உறக்கமும் நல்ல ஓய்வும் கண்டிப்பாக நமக்கு வந்துட்டு அவசியம். சரியான ஓய்வும் உறக்கமும் இல்லைன்னா கூட நமக்கு பிபி வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் யோகா பயிற்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம பிபினா என்ன, பிபினால் வரக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன, எப்படி பிபி கண்டுபிடிக்கிறது, கண்டுபிடிச்சா நம்ம என்னென்ன பண்ணுறதுங்கிறத பற்றி பார்ப்போம். பிபிங்கிறது கேட்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பட் அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் வந்து ரொம்ப அதிகம். அதனால தான் we are still calling it as a silent killer of this generation. உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கையில் இருக்குது. இந்த மே 17ஆம் தேதி கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் கண்டிப்பாக பிபி செக் பண்ணுங்கள். நலமாக இருங்க. நன்றி.